அனைவருக்கும் வணக்கம். இன்று சர்வதேச மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தை ஒட்டி தோழர் பெரியார் சரவணன் அவர்கள் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தார். எந்த ஒரு மக்கள் கூட்டமும் அது அதன் வரலாற்று பெருமிதங்களிலிருந்து தான் தன்னை ஒரு தேசிய இனமாக அடையாளப்படுத்தி கொள்ளும். அப்படியான வரலாற்று பெருமிதங்களே அந்த தேசிய இனத்தை நீடித்து நிலைபெறச் செய்கிறது. அந்த அடிப்படையில் தமிழகத்திற்கான மகளிர் தினத்தை அதன் வரலாற்றிலிருந்து தான் நாம் தோண்டி எடுத்து துலக்கி வைக்க முடியும். தன் மார்பகங்களை மறைப்பதற்காக மேலாடை உடுத்த வேண்டும் என்கின்ற பெண்களின் சுயமரியாதை உணர்ச்சியினால் இந்து மதமே நடுநடுங்கியது. திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஸ்தம்பித்தது. ஆம், முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஒரு தொடர் போராட்டம் பெண்களால் முன்னெடுக்கப்பட்டது. அது வெற்றியும் பெற்றது. அந்த வெற்றியை நாம் ஏன் தமிழ்நாட்டின் சுயமரியாதைக்கான மகளிர் தினம் என்று கொண்டாடக்கூடாது? நிச்சயமாக கொண்டாடுவோம்.